கர்த்தர் நல்லவர், அவருடைய கிருபை என்றென்றைக்கும், அவருடைய உண்மை தலைமுறை தலைமுறைக்கும் உள்ளது. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, உங்கள் அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய வேதவசன தியானத்திற்கென்று நாம் தெரிந்தெடுத்திருக்கும் வேத பாகமானது ஆபகூக் 3ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாயிருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களிகூருவேன். பிரியமானவர்களே, இன்றைய வேத தியானத்தின் தலைப்பு எல்லா சூழ்நிலைகளிலும் சந்தோஷப்படுங்கள் என்பதே. ஆகாய் தீர்க்கதரிசி மனுஷருக்கு நேரிடும் பல கஷ்டங்களை குறித்து சொல்லுகிறார். அப்படிப்பட்ட கஷ்டமான சூழ்நிலைகளில் கர்த்தரையே சார்ந்து கொண்டு கர்த்தருக்குள் களி கூறுவது, மகிழ்ச்சியாக இருப்பது மிகவும் சிறந்த அனுபவம் என்று வர்ணித்து கூறுகிறார். அத்திமரம் துளிர்விடாமல் போனாலும், திராட்சை செடிகளில் பழம் உண்டாகாமல் போனாலும், ஒலிவ மரத்தின் பலன் அற்று போனாலும், வயல்கள் தானியத்தை விளைவியாமல் போனாலும், கிடையில் ஆட்டு மந்தைகள் முதலற்று போனாலும், தொழுவத்திலே மாடுகள் இல்லாமல் போனாலும், நான் கர்த்தருக்குள் மகிழ்ச்சியாக இருப்பேன், என் இரட்சிப்பின் தேவனுக்குள் களி கூறுவேன் என்கிறார். அதாவது ஒரு மனிதனை ஆசீர்வாதமும் ஐஸ்வர்யமுள்ளவனாக்கும் காரியங்கள் அவனுக்கு இல்லாமல் போனாலும் நான் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்ச்சியாக இருப்பேன் என்கிறார். இதுவே தேவனாகிய கர்த்தரை விசுவாசித்து அவருக்குள் நிலை கொண்டு இருப்பவர்களின் மெய்யான சாட்சியாகும். ஏனென்றால் நம்மை சுற்றிலும் இருக்கும் அமைப்பு முறைகள், சூழ்நிலைகள், பதவி, ஸ்தானங்கள் எதுவாயிருந்தாலும், நமக்கு கிடைத்தாலும் கிடைக்காமல் போனாலும் நம்முடைய தேவன் எப்போதும் நம்முடன் இருக்கிறார். நம்முடைய தேவன் நமக்கு விரோதமான சூழ்நிலைகளையும் மீறி நமக்கு பல மடங்கு ஆசீர்வாதம் கொடுக்க வல்லமை உள்ளவராக இருக்கிறார். நாம் நமக்கு இருக்கும் ஆஸ்தி, அந்தஸ்து இவைகளினால் மகிழ்ச்சி அடையாமல் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்ச்சி அடைய வேண்டும். தேவனாகிய கர்த்தர் எல்லா சூழ்நிலைகளின் மேலும் அதிகாரம் உள்ளவர். அவரே நமக்கு அற்புதங்களை நடப்பித்து காட்டுகிறவர். ஆகையால் கர்த்தருக்குள் களிகூர்ந்து மகிழ்ச்சியாய் இருப்போமாக. ஜெபிப்போம். ஜீவனுள்ள தேவனே, உமக்குள் என்றென்றைக்கும் எல்லா சூழ்நிலைகளிலும் மகிழ்ந்து களி கூறும்படிக்கு கிருபை தாரும், ஆசீர்வதியும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன்.